அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து பல்கி யூட்ரஸ், கருப்பை வீக்கம் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் பொழுது அன்றாடம் நம்மளுடைய உணவு முறை எப்படி இருக்கணும், என்னெல்லாம் உணவுல சேர்த்துக்கிட்டா இந்த கருப்பை வீக்கத்தை நம்மளால குறைக்க முடியும், என்னெல்லாம் சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ பல்கி யூட்ரஸ், கருப்பை வீக்கம் அப்படிங்கிறது நமக்கு இருக்காங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ரொம்ப ப்ளீடிங் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னாலோ, இல்லை பீரியட்ஸுக்கு முன்னாடி மார்பு ரொம்ப கனமா இருக்கு, ரொம்ப வலிக்குது, தொடை ரொம்ப வலியா இருக்கு, இடுப்பு வலி அதிகமா இருக்கு, அடி வயிறு ரொம்ப கனமா இருக்கு, நிறைய மூட் ஸ்விங்ஸ் வருது, திடீர் திடீர்னு நிறைய கோவம் வருது, பீரியட்ஸ் ரொம்ப நாளைக்கு ஃப்ளோ இருக்கிற மாதிரி இருக்கு, கட்டி கட்டியா போற மாதிரி இருக்கு, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு கருப்பை வீக்கம் இருக்கு, பல்கி யூட்ரஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை குறைக்கிறதுக்கு என்னங்க பண்ணலாம்? டெய்லி உங்களால் முடிஞ்சப்ப எல்லாம் சன்ன லவங்க பட்டை இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு கால் லெமன் மட்டும் அதில் ஸ்குவீஸ் பண்ணிட்டு கருப்பட்டி போட்டு எடுத்துக்கோங்களேன். கொஞ்சம் ஆறுன பிறகு லெமனை ஸ்குவீஸ் பண்ணிட்டு கருப்பட்டியோ அல்லது ஹனியோ போட்டு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சினமால்டிஹைடுக்கு வந்து என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா, உங்களுடைய கருப்பை வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ரெகுலராக எடுக்கும் பொழுது திரும்ப திரும்ப இந்த வீக்கம் வரதை நம்மளால ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும், ஹார்மோன் மாத்திரைகள் இல்லாமல். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து கருப்பை வீக்கத்தை குறைக்கணும்னா அதிகமாக சேர்த்திக்க வேண்டிய ஒரு சுவை வந்து கசப்பு சுவை. நார்மலாக க்ரீன் டீ இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு கப் இல்லைன்னா ரெண்டு கப் வீதம் எடுத்துக்கலாம். ஒன்று, க்ரீன் டீல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கு. ஸோ கருப்பை வீக்கம் வந்துருச்சுனாலே கருப்பையை அகற்றணும், காரணம் பின்னாடி அது கேன்சராக மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு நம்ம கிட்ட இருக்கு. அந்த மாதிரி பயத்தை எல்லாம் போக்கும் போக்குறதுக்காக வேண்டியே நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு டம்ளர் வந்து க்ரீன் டீ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிஜனேட்டர் தன்மை வந்து கருப்பை வீக்கத்தை குறைக்கக்கூடியதாகவும் பின்னாளில் அது வேற எந்த மாதிரியான பிரச்சனையாக உருவெடுக்காம இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதா இருக்கும்.
அடுத்து பார்த்தோம்னா அந்த கருப்பை வீக்கம் இருக்கும் பொழுது நம்மள அறியாம ஒரு வலி இருக்கும். பீரியட்ஸ் வரும்பொழுதும் சரி, பீரியட்ஸுக்கு முன்னாடியும் சரி, நம்ம நம்மன்னு அடி வயிற்றுல ஒரு வலி இருக்கும். அதுக்கு காரணம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நோய் தொற்று கிருமிகளாக இருக்கலாம். ஸோ அந்த காரணத்துக்காக என்ன பண்ணலாம்னா, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டிட்டு ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூளும் ரெண்டு சிட்டிகை மிளகுத்தூளும் போட்டு ஒரு டீ மாதிரி எடுக்க சொல்லியிருக்கேன். கருப்பட்டி சேர்த்து எடுத்துக்கலாம். இது வந்து கருப்பை பகுதியில் இருக்கக்கூடிய அத்துணை நோய் தொற்று கிருமிகளையும் அழிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இது வந்து டெய்லி எடுக்கணுமானா தேவையில்லை. வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் கிடைக்கும் பொழுது நம்ம இந்த டீயை மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நோய் தொற்று கிருமியும் போகும், வீக்கமும் குறையறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா நிறைய கீரைகள் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கீரைகள் அதிகமாக சேர்த்துக்கணும். நார்ச்சத்து அதிகமாக சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற ஹார்மோன் கழிவுகள், ஹார்மோன் கழிவுகள்னா என்ன, நம்ம உடம்புல ஏதாவது ஒரு ஹார்மோன் கூடுதலா இருந்தால் அது ஹார்மோன் கழிவு தான். ஸோ அதை எல்லாமே வெளியேற்றக்கூடிய தன்மை கீரையில இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்துக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம பெயினையும் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். மோஷன் போகும்பொழுது வலிக்குது, யூரின் போகும்பொழுது வலிக்குதுங்கிறது கர்ப்பப்பை வீக்கம் இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். அதையெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் ஷாப்ல பிரேசில் நெட் அப்படின்னு கிடைக்கும். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய செலீனியம் சத்து வந்து ஒன்று டிஎஸ்ஹெச் ஹார்மோன், தைராய்டு ஹார்மோனை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கு. கருப்பை வீக்கம் அதிகமா இருக்கவங்களுக்கு பார்த்தோம்னா லியூட்டினைசிங் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய எல்ஹெச் ஹார்மோனுடைய அளவு வந்து மாறுபட்டு இருக்கும். இந்த ரெண்டு ஹார்மோனையும் சீர்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது இந்த பிரேசில் நெட். ஸோ டெய்லி காலையில ஒண்ணுல இருந்து ரெண்டு கொட்டை வீதம் நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய கருப்பை வீக்கம் நல்லா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னெல்லாம் சேர்த்திக்கணும்னு நம்ம கேட்டோம் இல்லையா, என்னெல்லாம் சேர்த்திக்க கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க காய்கறிகளையும் சரி பழங்களையும் சரி அதை சமைக்கும் பொழுது சில, அதை சாப்பிடும் பொழுதும் சில ஆஹ் நடைமுறைகளை நம்ம ஆஹ் கடைபிடிக்கணும். என்னெல்லாம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த காய்கறிகளையும் பழங்களையும் நல்ல வெந்நீர்ல ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு அந்த காய்கறிகளையும் பழங்களையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடவோ சமைக்கவோ செய்யறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இன்னைக்கு பல்கி யூட்ரஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எண்டோமெட்ரியல் ஹைப்பர்பிளேசியா அப்படின்னு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு, அதுலேருந்து ஏடிபியா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு அடுத்து அது கேன்சர் செல்களாக மாறிடும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஒவ்வொரு மருத்துவ உலகத்தினரும் ஒவ்வொரு ம மருத்துவர்களும் பயப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம உணவு முறை வழிவகுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த காய்கறிகள்ல இருக்கக்கூடிய பெஸ்டிசைட்ஸ், அதுல இருக்க பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் போக்குறதுக்காக வேண்டி இந்த முறையை நம்ம வீட்லயே கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா பின்னால இதை பத்தின பயம் நமக்கு தேவை கிடையாது.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்ஸ், அது வாட்டர் பாட்டில்லேருந்து டிஃபன் பாக்ஸ்லேருந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டோரிங் கண்டெய்னர்ஸ்லேருந்து எல்லாமே பிளாஸ்டிக்காக இருக்கும் பொழுது அதுவே ஜீனோ ஈஸ்ட்ரோஜனை ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம கருப்பை வீக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கானிசம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், உதாரணத்துக்கு வந்து காளான் வகைகளாக இருக்கலாம், கத்திரிக்காய் மாதிரியான விஷயங்கள், முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றப்பட்ட விஷயங்களாக இருக்கும் பொழுது அது நம்ம ஹார்மோன் மாற்றத்தை அதிகரித்து நம்ம கருப்பை வீக்கத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ கருப்பை வீக்கம் இருந்ததுன்னா, பல்கி யூட்ரஸ் இருந்ததுன்னா உங்களுடைய உணவு முறை டெய்லி எப்படி இருக்கணும், எதெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய உடற்பயிற்சிகள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நம்ம மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இதற்கு என்னென்ன உடற்பயிற்சிகள்லாம் நம்ம பண்ணலாம், என்னென்னலாம் யோக பயிற்சிகள், அது கூட சுவாச பயிற்சிகள் எதெல்லாம் நம்ம பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ உடற்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய முதன்மையான உடற்பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி தான். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய இதயத்திலேருந்து வெளிவரக்கூடிய தமனி, ஸோ இந்த பகுதிகளில் ஆர்டீரியல் ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து குறையுது அப்படிங்கிறது ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மெதுவாக ஒரு நடைப்பயிற்சியை தொடங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து நடந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் மெதுவாக வந்து நடந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நடக்கும்போது உங்களுடைய கார்டியோ வாஸ்குலர் என்டியூரன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாகுது அப்படிங்கிறதும் அந்த ஆராய்ச்சி மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிடம் வந்து நீங்கள் அதிகமாக உங்களுக்கு மூச்சு வாங்காமல் நீங்கள் வந்து மெதுவாக வந்து நடக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா நீங்கள் வந்து பிரிஸ்கான ஒரு வாக் வந்து போகிறது நல்லது. அந்த வாக் அப்படிங்கிறது உங்களுடைய சுவாசம் வந்து ஓரளவுக்கு அதிகரிக்கிற மாதிரியான ஒரு வாக்காக வந்து இருந்ததுன்னா நல்லது. கடைசி ஒரு பத்து நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு மெல்லிதான நடையாக இருந்தது அப்படின்னா ஒரு முறையான நடைப்பயிற்சியாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து குறையுது. அது மட்டும் இல்லாமல் இரத்த குழாய்களுக்கு உள்ள இன்ஃப்ளமேஷனை உருவாக்கக்கூடிய சில வகையான என்சைம்ஸும் வந்து குறையுது. அதாவது இன்டர்லியூக்கின்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், ப்ரோசைட்டோகைனின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஒரு என்சைம்ஸோட அளவெல்லாம் குறையிறதுனால ரத்த குழாய்களுக்கு உள்ளே வந்து உங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் உண்டாகாது. அதனால் வந்து உங்களுக்கு கொழுப்பு படியக்கூடிய தன்மையும் வந்து குறையும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு ரத்த அழுத்தமும் வந்து குறையுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரிலாக்ஸாக நடக்கும் பொழுது உங்களுடைய சுவாசம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடலுக்கு நிறைய ஆக்சிஜன் வந்து நமக்கு போகும். ஸோ அந்த மாதிரி ஆக்சிஜன் வந்து நிறைய போகிறதுனால உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல்ஸும் வந்து குறைய ஆரம்பிக்கும். உடம்புக்குள்ளே எங்கேயாவது ஒரு பிரச்சனையோ வலியோ வந்து இருந்தது அப்படின்னா அதனுடைய அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது உடலுக்குள்ளே தொடர்ந்து ஏதாவது ஒரு வலி இருக்கும் பொழுதோ, இல்லை வந்து தொடர்ந்து மன அழுத்தம் வந்து இருக்கும் பொழுதோ, இல்லை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிகமான அளவு உப்பு சேர்ந்த பொருட்களோ, இல்லை வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எடுக்கும் பொழுதோ அந்த மாதிரி நிலைகளில் தான் நமக்கு வந்து ரத்த அழுத்தமே வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த நிலைகளில் நீங்கள் தொடர்ந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக வந்து சுவாச பயிற்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் நாடி சுத்தி பிராணாயாமா அப்படிங்கிறத வந்து பண்ணலாம். அது வந்து உங்களுடைய உடம்புல பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை வந்து தூண்டும். யூஸ்வலாக நம்ம உடம்புல வந்து சிம்பத்தட்டிக் அண்ட் பாராசிம்பத்தட்டிக் அப்படிங்கிற ரெண்டு சிஸ்டம் வந்து இருக்குது. சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து தூண்டப்படும் போது அதிகமான அளவுக்கு படப்படப்பு இருக்கணும், ரொம்ப வந்து அலர்ட்டான ஒரு மைண்ட் செட்டப்பில் வந்து இருப்போம். பட் பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து தூண்டப்படும் போது நம்ம ரொம்ப ரிலாக்ஸான ஒரு மைண்ட் ஸ்டேஜில் வந்து இருப்போம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அந்த பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் தூண்டப்படுறதுனால நீங்கள் இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து சீத்தலி பிராணாயாமம். ஸோ இந்த சீத்தலி பிராணாயாமம் அப்படிங்கிறது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ ஏன்னா ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல பித்தத்தோட அளவு வந்து அதிகரிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சரியான இரவு தூக்கமும் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் இந்த சீத்தலி பிராணாயாமம் வந்து நீங்கள் பண்ணலாம். அடுத்தது பிராமரி பிராணாயாமம் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு தேனியோட சத்தம் இருக்கிற மாதிரி வரக்கூடிய ஒரு சுவாச பயிற்சி. இந்த பயிற்சியை பண்ணும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் இருக்கக்கூடிய தொடர் எண்ண ஓட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை அடுத்தடுத்து நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க, உங்களால் வந்து அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தவே முடியலை அப்படின்னா இந்த பிராணாயாம பயிற்சியை வந்து பண்ணும்போது உங்களுடைய மூளையில் ஒரு நல்ல தெளிவு வந்திருக்கும். ஏன்னா இந்த பயிற்சியை செய்யும் பொழுதே நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களுடைய தலையில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை தொடர் எண்ண ஓட்டங்களை வந்து உங்களால் குறைச்சிக்க முடியும். ஸோ இந்த ஒரு பிராணாயாம பயிற்சியும் வந்து நீங்கள் முறையான ஒரு மருத்துவர்கிட்ட கற்றுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய ரத்த அழுத்தத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது யோக பயிற்சிகள். இந்த யோக பயிற்சிகள் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய தண்டுவடத்தை நம்ம நேராக வைக்கக்கூடிய சில பயிற்சிகளும், ஸோ அதே மாதிரி நம்ம உடலை தளர்வாக வச்சுக்கொள்ளக்கூடிய பயிற்சிகளும் வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. ஸோ அதில் முதல்ல வந்து தாடாசனம். தாடாசனம் அப்படிங்கிறது வந்து நல்ல மரம் எப்படி வந்து மேலோங்கி நிற்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆசனம். இது உங்களுடைய தண்டுவடம் முழுமையாக நேராக வைக்கிறதுனால உங்களுடைய சுவாசம் வந்து உங்களுடைய தண்டுவடம் முழுமையாக வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நிலைகளில் வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸோட அளவும் வந்து குறையும். ஸோ அதனால் உங்களுக்கு பிபியோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக நீங்கள் வந்து ரிலாக்ஸாக பண்ணக்கூடிய சில ஆசன பயிற்சிகளை வந்து பண்ணலாம். ஸோ வஜ்ராசன பயிற்சி, அதாவது நம்ம கால்களை மடக்கி உட்காரக்கூடிய இந்த வஜ்ராசன பயிற்சி. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் நம்மளுடைய தண்டுவடம் வந்து நேரம் இருக்கிறதுனாலையும் கால்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய உடலோட மேல் உறுப்புகளுக்கு எல்லாமே அதிகமான அளவுக்கு ரத்த ஓட்டம் போகிறதுனால ஒரு ரிலாக்ஸான ஒரு மைண்ட் செட்டப் வந்து நமக்கு இருக்கும். ஸோ வஜ்ராசன பயிற்சியும் வந்து நம்ம செய்யலாம். ஸோ அடுத்தது பாலாசனம் அப்படிங்கிறது அந்த வஜ்ராசனத்துலேருந்தே நம்ம வந்து உடம்பை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆசன பயிற்சி. ஸோ இது வந்து நீங்கள் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு இந்த ஆசன பயிற்சிகள்லாம் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இல்லை ஒரு தேர்ந்த யோக பயிற்சி நிபுணர்கிட்ட வந்து நீங்கள் இந்த பயிற்சிகள்லாம் கற்றுக்கலாம். ஸோ இந்த பாலாசன பயிற்சியை நீங்கள் பண்ணும்போது உடல் முழுவதுமாகவே நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளையும் உங்களுக்கு பிபியோட அளவு நல்லா வந்து குறையும். அடுத்ததாக விபரீத கர்ணி ஆசன பயிற்சி. ஸோ இந்த ஆசன பயிற்சியும் வந்து நம்மளுடைய உடம்போட மேல் பகுதிக்கு அதிகமான அளவுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். ஸோ அதனால் நம்மளுடைய மூளைக்கு நல்ல ரத்த ஓட்டம் போகிறதுனால நல்ல ஒரு தெளிவும் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்ததாக சவாசன பயிற்சி. சவாசனம் அப்படிங்கிறது உடம்பு முழுவதுமாகவே நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய சுவாசம் வந்து சீராக இருக்கும். ஸோ இந்த சவாசன பயிற்சியவாது நீங்கள் அதிகமான அளவுக்கு வந்து ஒரு மனப்பதட்டத்தில் இருக்கீங்க, திடீர்னு வந்து எனக்கு பிபி அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நல்லா ரிலாக்ஸாக நீங்கள் வந்து தரையில் படுத்துட்டு உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பையும் வந்து தளர்வாக்கும் பொழுது அதுதான் அந்த சவாசன பயிற்சி. அந்த மாதிரி தளர்வாக்கும் பொழுது நீங்கள் அதிகப்படியான இந்த மன அழுத்தத்திலிருந்து ஒரு ரிலாக்ஸான மூடுக்கு போவீங்க. ஸோ அப்போ உங்களுடைய சுவாசம் வந்து சீராக இருக்கும். ஸோ இந்த நிலையில் உங்களுடைய ரத்த அழுத்தம் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது நல்லது. அதே மாதிரி நாடி சுத்தி பிராணாயாமம், சீத்தலி பிராணாயாமம், பிராமரி பிராணாயாமம் இந்த பயிற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். கூடுதலாக தாடாசன பயிற்சி, அது கூட வந்து வஜ்ராசனம், பாலாசனம், விபரீத கர்ணி ஆசனம், சவாசனம் இந்த ஆசன பயிற்சிகளையும் முறையான ஒரு நிபுணர்கிட்ட, யோக பயிற்சி நிபுணர்கிட்டயோ இல்லை யோக மருத்துவர்கிட்டயோ வந்து நீங்கள் கற்றுக்கும் பொழுது இந்த பிபியோட அளவை நல்லாவே வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இன்றைக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய உடற்பயிற்சிகள்லாம் என்ன, இதெல்லாம் வந்து எதனால் நமக்கு ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்ம ஊர்ல நிறைய பேர் அவங்கவுங்களுடைய சொந்த கதை சோக கதையை சொல்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா போதும், கட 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 கடன்னு ஒப்பிச்சுட்டே இருப்பாங்க. நமக்கு நேரம் போறதே தெரியாது அவங்களுக்கு. சரி, அத மாதிரி ரெண்டு பேரு சந்திச்சாங்க. மொத மனுஷன் சொன்னாரு, நான் தாங்க உலகத்திலேயே பெரிய முட்டாள் அப்படின்னு. ரெண்டாவது மனுஷன் சொன்னாரு, அதெல்லாம் கிடையாது, உங்களை விட பெரிய முட்டாள் நான் தான் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆர்கியூமெண்ட்டை பாருங்க, யார் அதிக பெரிய முட்டாள் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு இப்படி பேசிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல மூணாவதா ஒரு ஆள் அந்த பக்கம் போயிட்டு இருந்தவர் வந்தாரு. அவரை பிடிச்சி உட்கார வச்சு, இங்க வாங்க, இந்த பஞ்சாயத்தை நீங்க தான் பண்ணி விடணும் அப்படின்னு. என்ன பஞ்சாயத்து? ரெண்டு பேர்ல யார் பெரிய முட்டாள் அப்படிங்கிறதுக்கு நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும்னாங்க. அந்த மனுஷன் சொன்னா, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குயா, நான் போயிட்டு இருக்கணும், எனக்கு கொஞ்சம் உட்காந்து பேசலாம் நேரம் இல்லை அப்படின்னு. அண்ணே அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாண்ணே, உக்காருங்கண்ணே அப்படின்னு ரெண்டு பேரும் பஞ்சாயத்தை உட்கார வச்சாங்க. இப்போ மொத ஆள் சொன்னா, ஏன் முட்டாள்தனத்தை கேளுங்க, நான் அரண்மனையில வேலை பார்க்குறேன் அப்படின்னா. நல்ல வேலை தானே, சரியான இடம் தானே, அதுல என்ன அப்படின்னு. அரண்மனைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டது என் மனைவியோட அண்ணன், என் மச்சாங்காரன். அவன் என்னை கூட்டிட்டு போய் சேர்த்து விட்டான். ஆனா என் மனைவி அப்போ ஒரு கண்டிஷன் போட்டா, என்ன அப்படின்னா, நீங்க அரண்மனையில வேலைக்கு போறீங்க, அங்க என்ன பாக்குறீங்களோ அதை பூரா எனக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னான். சரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வேலைக்கு போய்கிட்டே இருந்தேன். நேத்திக்கே அதே மாதிரி வேலைக்கு போனேங்க. போனா அங்க எனக்கு கொஞ்ச நாள் ஆயிட்டதுனால உரிமையே கொடுத்துட்டாங்க. ராணியம்மா இருக்கிற அந்த இடம் வரைக்குமே நான் போய் உள்ள வேலைகள்லாம் பாக்குற அளவுக்கு தேறிட்டேன். அது மாதிரி நான் போறேன். அந்நேத்திக்கு ராணியம்மா காலை நீட்டி கட்டில உக்காந்துருக்காங்க. ஒரு வேலைக்கார பொண்ணு அவங்க காலில் நகத்துக்கெல்லாம் வர்ணம் பூசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாரு. சரி, அதனால என் வாய் சும்மா இல்லாம அதை வந்து என் மனைவி கிட்ட சொல்லிட்டேன். அவ யோசிச்சா, ராணிக்கு மட்டும்தான் காலில் வர்ணம் பூசிக்கணுமா, எனக்கும் பூசிக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னைய வாங்கிட்டு வர சொன்னா. காசு கொடுத்து போய் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து நீயே பூசி விடுன்னு சொல்லி காலை நீட்டி உக்காந்துட்டா. என் மனைவியோட கால்களுக்கு நான் வர்ணம் நகத்துல பூசிக்கிட்டே இருந்தேன். அந்த நேரம் பார்த்து பசி வந்துருச்சு எங்க ரெண்டு பேருக்கும். ராத்திரி ஆயிருச்சு. இவ சாப்பாடு செய்யுமா அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, காலில் நீங்க வர்ணம் பூசியிருக்கீங்க, நான் இறங்கி நடந்தேன்னா அது கலைஞ்சிரும், நீங்களே பக்கத்து வீட்டுல போய் கொஞ்சம் நெருப்பு வாங்கிட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சு சோறாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டா. நான் யார்கிட்டையும் எதையும் கேட்டு பழக்கமே கிடையாது. அடுத்த வீட்டுல போய் நெருப்பு எப்படி கேட்பேன் அப்படின்னு. அப்ப என்னையா பண்ணிருன்னாரு இவங்க ரெண்டு பேரும். ஆஹ் அதுதான் ஒரு ஐடியா பண்ணேன். என் மனைவியை தூக்கிட்டு போய் அவளையே அந்த பக்கத்து வீட்டுல கேட்க சொன்னேன். அவளே எனக்கு கொஞ்சம் சமைக்கிறதுக்கு நெருப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டு பிறகு திருப்பி மறுபடியும் வந்து உக்காந்தோம். அப்ப என் மனைவி, அறிவு இருக்கா உனக்கு, இப்படியா பக்கத்து வீட்டுக்கு என்னை கையில தூக்கிட்டு போவ, உன்ன மாதிரி ஒரு பெரிய முட்டாளை பார்த்ததே கிடையாது அப்படின்னு திட்டு என்ன அனுப்பிச்சிட்டா. அப்ப நான் தானே பெரிய முட்டாள் அப்படின்னாரு மொத ஆளு. ரெண்டாவது ஆளு சொன்னா, இது என்ன பெரிய முட்டாள்தனம், என் கதையை கேளு அப்படின்னு சொல்லிட்டு, நான் கொஞ்சம் ஏழை தான், என் மனைவி ஆனா பணக்கார பொண்ணு, மாமனார் வீட்டுல ஒரு பெரிய விருந்து ஒரு விசேஷம் நடந்துச்சு, அதுக்கு கூப்பிட்டாங்க. என் மனைவி என்னை அழைச்சிட்டு போனா. அங்க போய் நான் வாசல்ல கம்பீரமா சேரை போட்டு உக்காந்துட்டேன். வீட்டு மாப்பிள்ளை இல்ல, வந்து சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அங்க போய் அவங்க கூப்பிட்ட உடனே போய் சாப்பிட்றதுக்கு போனா சாப்பாட்டுக்கு இல்லாம இங்க வந்துட்டான்னு என்னைய மட்டமா நினைச்சிருவாங்கன்னு நினைச்சு நான் வாசல்லையே உக்காந்துட்டேன். பார்த்தா உள்ள உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டு தீர்த்து முடிச்சுட்டாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே உள்ளுக்குள்ளே போனேன். உள்ள வந்து ஸ்டோர் ரூம் இருக்கும் இல்லையா, சாமான்லாம் வச்சிருக்கிற இடம், அதுக்குள்ள போய் ஒரு அரிசி பானை இருந்தது. அரிசி பானையில கையை விட்டு கொஞ்சம் அரிசியை கையில எடுக்கிறேன். பார்த்தா கை உள்ள மாட்டிக்கிச்சு.
என் மனைவி என்னை தேடிக்கிட்டே உள்ள வந்தவ, அறிவு இருக்காயா உனக்கு, என் மானத்தை வாங்குறியே, அதுவும் எங்க பிறந்த வீட்டுல வந்து இப்படி அரிசியை திருட வந்துட்ட, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, உன்ன மாதிரி முட்டாளை நான் பார்த்ததே கிடையாது, மத்தியானமே சாப்பிட கூப்பிட்டேன்ல, அப்பவே வந்து வயிறு நிறைய சாப்பிட்ருக்க வேண்டியதுதானேன்னு கட கட கடன்னு திட்ட ஆரம்பிச்சுட்டா. அதை எல்லாரும் பார்த்தாங்க. நான் அப்படியே கையில அரிசியை பிடிச்சிக்கிட்டே இருந்தேன். அப்ப சொன்ன அவ, இந்த கையில பிடிச்சிருக்கில்ல அரிசி, அதை உள்ள விடு, விட்டுட்டீன்னா தான் கை வெளியில வரும்னா. அவ சொன்ன மாதிரியே கையில எடுத்த அரிசியை பானைக்குள்ளேயே போட்டேன், கை வெளியில வந்துருச்சு. என் மனைவி ஒரு தெய்வ பிறவின்னு உணர்ந்தேன். படக்குன்னு அவ காலில் விழுந்து கும்பிட்டேன். ஆனா எல்லாரும் ஏளனமா சிரிச்சுட்டாங்க. உன்ன மாதிரி ஒரு முட்டாளை பார்த்ததே இல்லை, போயா வெளியிலன்னு என் மனைவி என்னை திட்டி அனுப்பிச்சிட்டா. அப்ப நான் தானே பெரிய முட்டாள் அப்படின்னு இவன் சொன்னான். இந்த ரெண்டு கதையும் கேட்ட மூணாவது ஆள் அங்க உட்காந்துருந்தான் பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் முட்டாள் இல்லையா, உங்க ரெண்டு பேரோட இந்த வெட்டி கதையையும் நான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன் பாருங்க, நான் தான் பெரிய முட்டாள்னாரு அவரு. இல்ல இல்ல நாங்க ரெண்டு பேர் தான், நீங்க தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னாங்க. அப்ப இந்த ஆளு சொன்னா, சரி நாளைக்கு வந்து நான் தீர்ப்பு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் இப்ப வீட்டுக்கு போங்க அப்படின்னு. ஆஹ் அதுவும் கரெக்டு தான்ட்டு ரெண்டு பேரும் எந்திரிச்சு போனாங்கல்ல. மூணாவது ஆளு விட்டேன் சவாரின்னு ஒரே ஓட்டம். நின்ன இடத்துல நின்ன நேரத்துல ரெண்டு பேருடைய கதையும் சொல்லி அவங்களும் முட்டாளாகி வந்தவருடைய நேரத்தையும் வீணாக்குற இத மாதிரியான மனிதர்கள் நம்மளை சுத்தியும் நிறைய பேர் இருக்காங்க. நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். சிந்திக்கலாமா? நன்றி.